Hello friends, welcome back to our channel. நம்ம ஃபேமிலியில் நியூவாக ஜாயின் பண்ணியிருக்கிற நியூ சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்குமே ஒரு வார்ம் welcome. இது வந்து Nellai vlog part four. Nellai vlog part one, part two, part three யாராவது மிஸ் பண்ணியிருந்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்கை பின் பண்ணி விடுறேன், செக் பண்ணி பாருங்க. இது வந்து நாங்கள் கோயில் கொடையெல்லாம் முடிச்சுட்டு செட்டிக்குளத்துலேருந்து ஆலங்குளம் வந்துட்டு அன்னைக்கு மறுநாள் காலையில எடுத்த vlog தான் இது. ஆஸ் யூஷுவல் நைட்டு லேட்டாக தூங்கி மார்னிங் ஃபைவ் தேர்ட்டி சிக்ஸ் ஓ கிளாக்லாம் எழுந்து உட்காந்துருக்காங்க பசங்கெல்லாம். அதனால தான் எல்லாரும் தூக்கத்திலே இருக்காங்க. மார்னிங் கொஞ்சம் ஏர்லியாக கிளம்பிட்டு ஃபால்ஸ் போயிடலாம், ஃபைவ் ஃபால்ஸ் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தோம். ஃபைவ் ஃபால்ஸ் போயிட்டு அங்கேருந்து தென்காசி விஸ்வநாதர் கோயிலுக்கு போனோம். ஸோ ஒரு சிக்ஸ் ஓ கிளாக் நம்ம கிளம்புனாதான் அங்கே வந்து ஃபால்ஸில் குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டு பிரேக்ஃபாஸ்ட்டும் கம்ப்ளீட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் கோயிலுக்கு போகிறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஏன்னா கோயிலும் வந்து ஒரு டுவெல் தேர்ட்டிக்கெலாம் நட சாத்திடுவாங்களாம். அதனால வந்து காலையிலே கிளம்பியாச்சு. மறுபடியும் என்னடா இது கார்ல லக்கேஜா பேக் பண்ணிட்டு இருக்காங்களே அப்படின்னு தானே பாக்குறீங்க. இந்த லக்கேஜ் வேற ஒன்றும் இல்லை, அங்கே போய் குளிச்சுட்டு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுறதுக்கு தேவையான ட்ரெஸ்ஸஸ் மட்டும் பேக் பண்ணி எடுத்துட்டு வந்தோம். இது ஃபைவ் ஃபால்ஸ்க்கு போகிற வழியில இந்த ஸ்பாட் வந்து ரொம்ப அழகா இருந்ததா, சரி அதனால இங்கே கொஞ்சம் ஃபோட்டோஸ் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் இறங்கினோம். ஆக்சுவலி குற்றாலம் போகலான்னு பிளான் பண்ணோம். அங்கே வந்து சுத்தமாக தண்ணியே இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால தான் வந்து ஐந்தருவி போயிட்டு இருக்கோம். இந்த ஃபைவ் ஃபால்ஸ்க்கு வந்து நான் ஒரு தேர்ட் டைம் வரேன். ஃபர்ஸ்ட் டைம் வந்து எப்போ வந்தோன்னு பார்த்தீங்கன்னா கல்யாணம் ஆன புதுசுல வந்திருந்தோம். அப்போ வந்து அண்ணன் தான் எங்க ரெண்டு பேரையும் இங்கே கூட்டிட்டு வந்துட்டு இங்கே ஃபைவ் ஃபால்ஸு, குற்றாலம் எல்லா இடமும் நல்லா போயிட்டு நல்லா என்ஜாய் பண்ணிட்டு அதுக்கப்புறம் பார்டர்ல சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வந்திருந்தோம். செம்ம ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். அந்த டைம் வந்து அந்த குழந்தைங்களாம் இருக்க மாட்டாங்களா, அதனால நமக்கு வந்து எந்த வித கமிட்மெண்ட்டும் இருக்காது, நோ ரெஸ்பான்சிபிலிட்டிஸ். அதனால வந்து போனோமா, ஜாலியாக குளிச்சோமா, என்ஜாய் பண்ணோமா, சாப்பிட்டோமா, அந்த மாதிரி தான் இருக்கும் லைஃபே நமக்கு அப்படிதான் போகும். அதுக்கப்புறமா செகண்ட் டைம் எப்போ வந்தோன்னா நேஹாக்கு ஒரு செவன் மந்த்ஸ் இருக்கும்போது வந்தோம். அவ வந்து சுத்தமா கோஆப்ரேட் பண்ணவே இல்லை, அழுதுகிட்டே இருந்தாளா. அதனால நான் வந்து ஃபால்ஸ்ல குளிக்கவே இல்லை, சும்மா அவளே வச்சுட்டு சமாதானப்படுத்திட்டு அப்படியே வீட்டுக்கு போயிட்டேன். இப்போ வந்து குழந்தைங்க எல்லாருமே வளர்ந்துட்டாங்க, அதனால நம்ம ரொம்ப கேர் பண்ணி பார்க்கணும் அப்படின்ற அவசியம்லாம் இல்லை. அதுவும் இல்லாம இந்த டைம் ஹோல் ஃபேமிலியும் சேர்ந்து வந்திருந்தது, ரொம்ப ஜாலியா இருந்தது. ஆனா ஒரு சின்ன டிசப்பாயின்மெண்ட் என்ன தெரியுமா ஃப்ரெண்ட்ஸ், ஃபால்ஸ்ல வந்து நாங்க எதிர்பார்க்குற அளவுக்கு தண்ணி வரல. தண்ணி வந்து ரொம்ப கம்மியா தான் வந்திருந்தது.
இது ரெண்டும் விமென்ஸ் இந்த பக்கம்.
இந்த ஜென்ஸ் குளிக்கிற இடத்துலயாவது ஓரளவுக்கு ஃபோர்ஸா தண்ணி வந்துச்சு போல இருக்கு. ஆனா அந்த லேடிஸ் குளிக்கிற இடத்துல தண்ணியே வரல, கொஞ்சம் கம்மியா தான் இருந்தது. சரி வேற வழி இல்ல, இருக்கிற இடத்துல தண்ணியில குளிச்சுட்டு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். அதுக்கே பாத்தீங்கன்னா கியூ வேற, நிறைய பேர் நின்னுட்டு இருந்தாங்க. ஒவ்வொருத்தரா தான் போய் குளிச்சுட்டு இருந்தோம்.
நம்ம மேக்ஸிமம் இந்த எம்ஜிஎம், கிஷ்கிந்தா, குயின்ஸ்லாண்ட் அந்த மாதிரி இருக்கிற ஆர்டிஃபிஷியல் ஃபால்ஸ்ல தானே குளிக்கிறது. அது எல்லாம் தண்ணிலாம் பார்த்தீங்கன்னா குளோரின் தண்ணி தான் வச்சுக்கோங்களேன். இது வந்து நேச்சுரலாவே இந்த பாறையிலேருந்து வர தண்ணி எல்லாமே மூலிகை தண்ணி. எப்பவும் ஃபால்ஸ்ல குளிக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சமா அந்த தண்ணியை குடிச்சிடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. நமக்கு ஃபீவர், கோல்டு அதெல்லாம் வராம இருக்கும்னு சொல்லிட்டு. இப்போ இப்படி கொஞ்ச நேரம் அப்படி குளிச்சு என்ஜாய் பண்ணிட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் பேக்ல கியூல நின்னுடணும். அதுக்கப்புறம் மறுபடியும் வந்து குளிக்கணும். பொதுவா எனக்கு ஃபால்ஸ்ல குளிக்கிறது ரொம்ப பிடிக்கும். ஆனா இந்த ஃபால்ஸ்ல தண்ணி அவ்வளோவா வரவே இல்லையா. அதுவும் இல்லாம கியூ வர கொஞ்சம் நிறைய பேர் நின்னுட்டே இருந்தாங்க. பேக் டு பேக் நிறைய பேர் இருந்தாங்களா, அதனால எனக்கு அவ்வளோவா இன்ட்ரெஸ்ட் இல்லை. இதுக்கு முன்னாடி நாங்க பம்ப் செட்ல குளிச்சதே இதை விட நல்லா ஜாலியா என்ஜாய் பண்ணோம். ஃபால்ஸ் வந்து எனக்கு அந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லாதனால சரி நான் ஒன் டைம் குளிச்சுட்டு அதுக்கப்புறமா நான் வந்துட்டேன், பசங்களாம் கொஞ்சம் குளிச்சுட்டு என்ஜாய் பண்ணிட்டோம்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா எல்லாம் குளிச்சு ரெடி ஆயிட்டு ட்ரெஸ்லாம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் எங்க வேக வேகமா போயிட்டு இருக்கோம் தானே பாக்குறீங்க. வேற எங்க சாப்பாடு தான். குளிச்சு முடிச்சதுக்கு அப்புறமா நல்லா பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. சரி ஏதாச்சும் ஒரு நல்ல இடமா பார்த்து நிறுத்திட்டு சாப்பிட்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு இறங்கினோம். பிரேக்ஃபாஸ்ட் மட்டும் வீட்டில் ரெடி பண்ணி கொண்டு வந்துட்டோம். லஞ்ச் வேணா வெளில சாப்பிட்டுக்கலாம், ஏன்னா கோவிலுக்கு போயிட்டு எத்தனை மணிக்கு வீட்டுக்கு போவோம்னு தெரியல, அப்படியே சாப்பிட்டுட்டு போயிடலாம்னு சொல்லிட்டு பிரேக்ஃபாஸ்ட் மட்டும் கொண்டு வந்தாச்சு. இந்த மாதிரி எங்கேயாச்சும் வெளில போனோம்னா ஹோட்டல்ல சாப்பிட்றத விட நல்லா ஒரு பெரிய பெட்ஷீட் போட்டு ஒரு பத்து பதினஞ்சு பேர் ரவுண்டா உட்காந்து நல்லா ஒரு பாக்கு மட்டை பிளேட்டை வச்சு சுட சுட அதுல சாப்பாடு வச்சு சாப்பிட்ற அந்த வைப் இருக்கு பாத்தீங்களா, அது எப்படி சொல்றதுனே தெரியல. அதெல்லாம் வந்து அந்த ஃபீல் பண்ணவங்களுக்கு தான் தெரியும். லைஃப்ல வந்து பெரிய பெரிய என்ஜாய்மெண்ட்லாம் தேவையில்ல ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி குட்டி குட்டி என்ஜாய்மெண்ட்டே போதும் நம்ம வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கிறதுக்கு. என்ன மாதிரி இந்த குட்டி குட்டி ஹாப்பினஸ்லாம் என்ஜாய் பண்றவங்க யாராவது இருந்தீங்கன்னா கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க. இல்லைன்னா இதெல்லாம் ஒரு என்ஜாய்மெண்ட்டா, நாங்கெல்லாம் வேற லெவல்ல என்ஜாய் பண்ணுவோம் அப்படின்ட்டு யாராவது இருந்தீங்கன்னா பரவாயில்ல, நீங்களும் உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை கமெண்ட் பண்ணுங்க. இந்த தூக்கம் எடுத்த உடனே நிறைய பேர் இட்லி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்பெக்ட் பண்ணிருப்பீங்க. இட்லி சாப்பிட்டு சாப்பிட்டு ரொம்ப போர் அடிச்சிருச்சு. அதனால இந்த டைம் பொங்கல் செஞ்சு கொண்டு வந்தாச்சு. பொங்கல் வந்து ரொம்ப சிம்பிளாவும் இருக்கும் மார்னிங் ரெடி பண்றதுக்கு. நல்லா பொங்கல் சுட சுட செஞ்சு சாம்பார் வச்சு சூப்பரா எடுத்துட்டு வந்து சாப்பிட்டாச்சு.
சாப்பிட்டு முடிச்சுட்டு ஒரு லெவன் டு லெவன் தேர்ட்டி இருக்கும். அந்த டைம்ல வந்து நாங்கள் கோயிலுக்கு ரீச் ஆயிட்டோம். இந்த கோயிலோட பெரிய ஹைலைட்டே இதனோட கோபுரம் தான். எவ்வளோ ஹைட்டா இருக்கு பாத்தீங்களா? அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல இருக்கு. நல்ல ஒரு பிரம்மாண்டமான ஒரு கோபுரம், ரொம்ப அழகா இருக்கு. இந்த கோயிலுக்கு வந்து லாஸ்டா ஹஸ்பண்டும் நானும் வந்திருந்தோம். நான் முன்னாடி சொல்லியிருந்தேன்ல, அண்ணன் கூட்டிட்டு வந்தாங்கன்னு சொல்லிட்டு. அப்ப இந்த கோயிலுக்கும் எங்களை கூட்டிட்டு வந்திருந்தாங்க. அதோட இது வந்து நாங்க செகண்ட் டைம் இந்த கோயிலுக்கு வரோம். இந்த தென்காசி விஸ்வநாதர் கோயில்ல இப்ப ரீசெண்டா கும்பாபிஷேகம் பண்ணிருக்காங்களா. ஸோ கும்பாபிஷேகம் முடிச்சு அந்த நாற்பத்தெட்டு நாளுக்குள்ள அந்த ஒரு மண்டலம் சொல்லுவாங்கல்ல, இந்த ஒரு மண்டலத்துக்குள்ள வந்துட்டு நம்ம சாமி கும்பிட்டுட்டு அர்ச்சனைலாம் பண்ணிட்டு போனா ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. அதனால சரி நம்ம நேரஸ்டா இருக்குமேன்னு சொல்லிட்டு நாங்க இந்த கோயில் பிளான் பண்ணோம். இந்த கோயிலை பத்தி எனக்கு தெரிஞ்ச ஒரு சில இன்ஃபர்மேஷனை உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த காசி விஸ்வநாதர் கோயில் இருக்கு பாத்தீங்களா நார்த்ல, அதுல வந்து அவ்வளவு தூரம் போக முடியாதவங்க நம்ம தென்காசி விஸ்வநாதர் கோயிலுக்கு போயிட்டு வந்தா அதனோட பெனிஃபிட் வந்து இதுல கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறமா இந்த கோயில் எப்படி உருவாச்சுன்னா, பாண்டியர்கள் ஆட்சி செஞ்சுட்டு இருக்கும் போது ஒரு பாண்டிய மன்னரோட கனவுல சிவன் வந்துட்டு என்னுடைய பக்தர்கள் எல்லாருமே வந்து இங்க சவுத் சைட்ல இருந்து நார்த் வரைக்கும் போய் என்னை வந்து கும்பிட வேண்டியது இருக்கு. ஸோ சவுத்ல இருக்கிற என்னுடைய பக்தர்களுக்காக செண்பக பொழில் அப்படின்ற இடத்துல என்னோட லிங்கம் ஒண்ணு இருக்கு, அதுல வந்து எனக்கு ஒரு கோயில் கட்டு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லியிருக்காரு. சோ அதனால அந்த பாண்டிய மன்னன் வந்து இந்த கோயிலை கட்டி கொடுத்திருக்காரு. அதுக்கப்புறமா தான் இந்த ஊருக்கு வந்து தென்காசின்னு பேர் வந்தது. இந்த கோயில்ல இருக்கிற அம்மனோட பேர் வந்து உலகம்மன். பொதுவா சிவன் கோயிலே வந்து எனக்கு கொஞ்சம் அட்டாச்மெண்டான கோயில் தான் ஃப்ரெண்ட்ஸ். கோயில் வெளி பிரகாரத்துல நாங்க ஒரு சில போட்டோஸ்லாம் எடுத்திருந்தோம். இன்சைட்ல வந்து போட்டோஸ் எடுக்கிறதுக்கு அலௌட் இல்லை, அதனால நாங்க அங்க நிறைய போட்டோஸ்லாம் எடுக்கல. ஸோ சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா அப்படியே கிளம்பிட்டு ஒரு இடத்துல ஜூஸ் குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இறங்கினோம். சரியான வெயில், நல்லா தண்ணி தாக எடுத்துருச்சு. அதனால வந்து இந்த ஹட் போட்டிருக்கிற இடம் அழகா இருந்தது. சரி அதனால வந்து இங்க வந்து உட்காந்து குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்தோம். ஆனா வெயில் தாங்க முடியல, மறுபடியும் வந்து அந்த இடத்த ஷிஃப்ட் பண்ணிட்டோம். நல்லா ஜாலியா இன்னைக்கு ஃபால்ஸ்ல குளிச்சது, அதுக்கப்புறமா கோயிலுக்கு போயிட்டு வந்தது எல்லாமே நல்லா ஜாலியா என்ஜாய் பண்ணோம். ஆனா மனசுல ஒரு சின்னதா ஒரு வருத்தம் இருந்தது. ஏன்னா இன்னும் ஒரு நாள்ல நாங்க மறுபடியும் ஊருக்கு கிளம்ப போறோம். சரி அதுக்கு என்ன பண்ண முடியும், நம்ம ஊருக்கு வந்தா மறுபடியும் நம்ம வீட்டுக்கு போய் தான் ஆகணும், இங்கெல்லாம் செட்டில் ஆயிட முடியுமா? நான் லாஸ்டா கோயில் கூட வீடியோ போட்டிருந்ததை பார்த்துட்டு ஒரு சில ஃப்ரெண்ட்ஸ் என்கிட்ட கேட்டிருந்தாங்க, என்ன ஊர்ல வந்து வயல் நல்லா இருக்கும், பம்ப் செட் நல்லா இருக்கும், இந்த ஊர் பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, எப்படினாலும் நீ சென்னை தானே அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. சென்னை வந்து நான் பிறந்து வளர்ந்த ஊர் friends. Chennai is an emotion, அதை வந்து எப்பவுமே விட்டு கொடுக்க மாட்டேன். அது மட்டும் இல்லாம வந்தாரை வாழ வைக்கும் ஊர் வந்து நம்ம சென்னை தான். திருநெல்வேலி ஏன் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன்னா, ரொம்ப பொல்யூஷன் கிடையாது, அந்த ஊர்க்காரங்க பேசுற ஸ்லாங் நல்லா இருக்கும், அதுக்கப்புறம் ரொம்ப மரியாதையா பேசுவாங்க. அதனால எனக்கு வந்து அது பர்சனலா ரொம்ப பிடிக்கும். ஆனா பேசிக்கா நம்ம பிறந்து வளர்ந்த ஊரை வந்து விட்டு கொடுக்க முடியுமா? சென்னை எப்பவுமே சென்னை தான் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் லஞ்சுக்கு வந்தாச்சு. இந்த ரெஸ்டாரண்ட் வந்து நவீனோட ஃப்ரெண்டோட ரெஸ்டாரண்ட். வெஜ் நான்வெஜ் ரெண்டுமே இருந்தது. டேஸ்ட் வந்து நல்லா அல்டிமேட்டா இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே சூப்பரா இருந்தது.
கோயிலுக்கெலாம் போயிட்டு வந்துட்டு அன்னைக்கு நைட் அங்கே ஸ்டே பண்ணிட்டு அதுக்கு மறுநாள் ஏர்லியாகவே அங்கேருந்து கிளம்பிட்டோம். ஒரு சிக்ஸ்லேருந்து சிக்ஸ் தேர்ட்டிக்குள்ளே நாங்கள் வந்து மூவ் பண்ணிட்டோம்.
சிம்பா சிம்பா, நாங்க கிளம்புறோம். ரொம்ப சேட்டை பண்ணாத, குட் பாயா இரு, சரியா? என்னடா சத்தம்?
அடுத்த வாட்டி நாங்க வந்தா குலைக்க கூடாது.
குலைக்க கூடாது, ஓகே?
ஃப்ரெண்ட்ஸ் சொல்லிடணும். தென்
சிம்பா வந்து மார்னிங் எழுந்த உடனே கொஞ்சம் அமைதியாக சாஃப்டாக தான் இருப்பான்.
ஷேக்கன் கொடு, ஷேக்கன் கொடு.
சரி அவன்கிட்ட சொல்லிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்கோம்.
பாய்.
சிம்பா பார்க்கும்போதெல்லாம் எனக்கு பபுமா ஞாபகமாவே தான் இருந்தது, அவனை வேற விட்டுட்டு வந்துட்டுமேனிட்டு. ஷார்ப்பாக ஒரு சிக்ஸ் தேர்ட்டிக்கு கார் எடுத்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஊருக்கு வந்த ஒரு அஞ்சு நாளுமே நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். நிறைய பிஸியாக இருந்தோம், ஆனாலுமே நல்லா என்ஜாய் பண்ணிட்டு தான் இருந்தோம். குழந்தைங்க எல்லாருமே ஒரே இடத்துல வேற இருந்தாங்களா, அதனால எல்லாரும் நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க. ஊர்ல இருந்து மறுபடியும் ரிட்டர்ன் போகும்போது நிறைய குட் மெமரிஸை வந்து கலெக்ட் பண்ணிட்டு போற மாதிரி இருக்கு. கொஞ்சம் மனசு ஒரு மாதிரி தான் இருந்தது, ஐயோ மறுபடியும் போறோமே அப்படின்னு சொல்லிட்டு. திருநெல்வேலி வரைக்கும் வந்துட்டு அல்வா வாங்காம எப்படி போறது? ஸோ அல்வாலாம் வாங்கிட்டு அதுக்கப்புறமா தான் கிளம்புனோம். ஏன்னா தங்கச்சி வீட்டுக்கு, அம்மா வீட்டுக்கு, அதுக்கப்புறம் நம்ம வீட்டு பக்கத்துல இருக்க நெய்பர்ஸ்க்குலாம் தர வேண்டியிருந்துச்சு. அதுக்கப்புறம் நம்ம வீட்டுக்கும் ஒரு சில ஸ்நாக்ஸ்லாம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து கிளம்பியாச்சு. இன்னொரு டைம் இந்த மாதிரி எல்லாருமே சேர்ந்து இருக்கிற மாதிரி ஒரு சான்ஸ் கிடைக்குமா அப்படின்லாம் தெரியல. சரி சான்ஸ் கிடைக்கும் போது யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்தது. எல்லாம் நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு அதுக்கப்புறமா கிளம்பிட்டோம். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வந்து ரெடி பண்ணி கொடுக்குறேன்னு தான் சொன்னாங்க. பாவம் அவங்க டெய்லி மார்னிங் எழுந்து எழுந்து ஏதாச்சும் ஒரு வேலை பார்த்துட்டே இருக்கிற மாதிரி இருக்கா. சரி இன்னைக்கு ஒரு நாள் ரெஸ்ட் எடுங்கன்னு சொல்லிட்டு இன்னைக்கு வெளில சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாச்சு. சும்மா லைட்டாக சாப்பிட்டா போதும், ரொம்ப ஹெவியாக சாப்பிட வேணாம்னு சொல்லிட்டு சும்மா லைட் ஃபுட்டாக தான் எடுத்துக்கிட்டோம். இட்லி தோசை அந்த மாதிரி. ஏன்னா செம்ம டயர்ட் வேற, இந்த ஒரு வாரமாக சரியான தூக்கமும் இல்லை, அது இல்லாமல் கொஞ்சம் பிஸி வேற, கொஞ்சம் அலைச்சல் வேறையா. அதனால லைட் ஃபுட்டாகவே சாப்பிட்டுக்கலாம், ரொம்ப ஹெவியாக சாப்பிட வேண்டாம்னு சொல்லிட்டு லைட் ஃபுட்டாக தான் ஆர்டர் பண்ணோம். நாங்கள் வந்து சென்னையிலேருந்து திருநெல்வேலி வந்தப்போ இருந்த எனர்ஜி வந்து எங்களுக்கு மறுபடியும் இப்போ திருநெல்வேலியிலேருந்து சென்னை போகும்போது அந்த அளவுக்கு இல்லை. எல்லாருமே ரொம்ப டயர்டாயிட்டோம். நவீனாலாம் ரொம்ப ஒரு மாதிரி ரொம்ப டல் ஆயிட்டா. எனக்கும் அப்படிதான் இருந்தது. ஊருக்கு போகும்போது நம்ம ஊருக்கு போகிறோம் அப்படின்ற ஒரு எக்ஸ்பெக்டேஷன், நல்ல ஒரு ஜாலியாக கிளம்புனோமா. ரிட்டர்ன் வரும்போது செம்ம டயர்டாக இருந்துச்சு, தூங்கவும் முடியல. ஏன்னா ஹஸ்பண்ட் வந்து டிரைவ் பண்ணிட்டு இருந்தாங்களா, நம்ம நிம்மதியாக தூங்கவும் முடியல. சரி எல்லாரும் தூங்கிட்டோம்னா அவங்களுக்கும் தூக்கம் வந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு முழிச்சிட்டே தான் இருக்கிற மாதிரி இருந்தது.
அதுக்கப்புறமா லஞ்சுக்கு வந்து ஏ டு பில தான் ஸ்டாப் பண்ணாங்க. ஏ டு பில சொல்லவே வேண்டாம், லஞ்ச் வந்து சூப்பராக இருக்கும். நான் வந்து மினி மீல்ஸ் வாங்கியிருந்தேன். ஹஸ்பண்ட் மீல்ஸு, நவீனா ஆஸ் யூஷுவல் தயிர் சாதம் தான் வாங்கியிருந்தா. நேஹா வந்து சில்லி பரோட்டா ஆர்டர் பண்ணியிருந்தா. அதுக்கப்புறம் எல்லாருமே நல்லா சூப்பராக அங்கே லஞ்ச் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா அங்கேருந்து கிளம்புனோம். இந்த ஹோட்டலுக்கு வெளியே இந்த மாதிரி கிராக்கரி ஷாப்ஸ்லாம் நிறைய இருந்துச்சு. நமக்கு இந்த மாதிரி ஐட்டம்லாம் பார்த்தாலே வாங்கணும் போல தான் இருக்கும். ஆனால் எதுவுமே வாங்கல. ஏன்னா பயங்கர எக்ஸ்பென்சஸ் தான், ஏற்கனவே ரொம்ப செலவு ஜாஸ்தி ஆயிடுச்சா. சரி சும்மா அப்படியே பார்த்துட்டு ஒரு விண்டோ ஷாப்பிங் மட்டும் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து கிளம்பிட்டோம். அதுவும் இல்லாமல் டயர்டு ஒரு பக்கம், எப்படா வீடு போய் சேர்வோமோன்ற மாதிரி தான் இருந்தது. நம்ம ட்ரெயின்லலாம் வந்திருந்தோம்னா நல்லா தூங்கிட்டே வந்திருப்போம். கார்ல வேற வர்றதுனால உட்காந்துட்டே வர்றது ரொம்ப டயர்டா இருந்தது. Finally four to four thirty இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். சென்னை ரீச் ஆயிட்டோம், வீட்டுக்கே வந்துட்டோம். வீட்டுக்குள்ள நுழைஞ்ச உடனே எனக்கு எல்லா ஞாபகமும் வந்துருச்சு. ஐயோ அந்த வேலை இருக்கு, இந்த வேலை இருக்கு, கிளாஸ் இருக்கு, அசைன்மெண்ட் இருக்கு, இதை பண்ணணும் அதை பண்ணணும்னு சொல்லிட்டு சரி எல்லாமே ஒன்னொன்னா பொறுமையா இனிமே தான் பண்ணணும். நாங்க ஊர்ல இல்லாதப்ப வேற நல்லா காத்தடிச்சிருக்கு போல இருக்கு. வீடு ஃபுல்லா ஒரே டஸ்ட், அதை வேற கிளீன் பண்ண வேண்டியதாயிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பாக்குற மாதிரி இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நெல்லை விளாக்ஸ் இதோட முடியுது.
Okay, vlog con completed.
இதுக்கப்புறமா நம்ம நெக்ஸ்ட் வீக்ல இருந்து நியூவா வேற விளாக்லாம் பார்க்கலாம். அது வரைக்கும் thank you so much, thanks for வாட்சிங், பபாய்.
Bye. Bye.